கண்டு அரிய நமஜுவாய குருவே நமஜ்ஜுவாய குருலிங்க நமஜுவாயும் அபி சாமி எது பண்ணும் போது ஏன் ஜிரிக்கிறேன் கார் ஜெரிக்க கூடாது ப்ரோ சாமி அழைக்கிறேன் ஏ கத்தி கர் ஒளிப்பாட்மா எப்ப நான் அடுமாறு கருது கருது சும்மா சும்மா கனி சரி நல்லா தான் இருக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ற செருப்பு ஒன்று எரியவா அப்படிங்கிறதா இந்த வாழை இருங்க மிஸ்டர் பீரோ இந்த ஐயா யாரா யாருமே ஆகா அவ குடும்பத்துக்கு டிவி வாங்கிட்டு வரையாக்க நத்தின் துப்பு நத்தின் துப்பு வாங்கி சி அவர் வேற கூட வந்து கெடுத்து விட்டார் சாமி நல்லா அழைக்கிறேன் வேம்ப முளைக்காதே நால இழா வேப்பங்கொள்ள கருகுது அது வெள்ளாடு வந்து மேயிது சாமி என்ன பாட்டு நான் கூடாங்கயா நீ கூடாங்கயா நீங்க தான் சாமி பொத்திக்கிட்டு சரி பொத்திக்கிட்டு ஆங்கார ரூபம் கொண்டு என்னடா கோடை இங்கே பயமளத்திட்டேன் எனக்கு சமீபம் தெரிஞ்சுரு கொஞ்சம் இங்க வாங்க வெள்ளை பூச நீ இங்கே வாங்கலை ரெண்டு அரை வருதேன் வேலை நீ துண்ணூறு அடிப்பேன் அவரை பாட்டு துண்ணூறு அடிப்பேன் நான் அவரை மாட்டேன் ஏதாவது நீ சொன்ன இல்லை தம்பி கொஞ்ச நேரம் பேசாமல் இருப்பா நரகம்மா தண்ணி கருப்பு நீச்சல் அடிச்சு விளையாடும் தண்ணி கொஞ்சம் இங்கே வேன் எப்படி உட்காரு வாங்கிக்க அட அந்தி மாடே ஜந்தி மாடு என் கருப்பேன் ஆகாய பொன் மாடு நீ வந்து பப்புன்னு போடு நான் திரவுல திரேன் மாடு கண்டு என்ன ஆனது மாடு கண்டு என்ன ஆனது சாமி மாடு என்ன ஏண்டா அது நான் சும்மா அடந்த ஒரு பொட்டலாம் அவை நாங்கார நீலியா பார்வாத்தா கிழக்கு நீ பயப்படாதரா தங்க மகனே சொன்னாலாம் கல்யாண சமையல் சாதம் தம்பி தேண்டாட்டு மண்ட என் ஜாதகத்திலே உன் கொலை யூ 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 யோ- யோ- பம்புக்கு நேச்சிருக்கிறானே கண்டுகர் அந்த கலி சரி கம்மா இல்ல நெஞ்சி விளையாடுது காலி வணங்கி உண்பதான் தஞ்சம் என்று நான் உன்னை வணங்கினே என் ஆவில் குடியிருந்து நல்லோ ஜெய் மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குரலோஜெய் மங்கிடாமல் என் மொட்டம் கௌரா முடிய வணங்கி நான் உன்பாதான் தஞ்சமஞ்சமே இக்குறிய நாம் தொடங்குடியா என் மருதுடைய ஐயனார் உனக்கு ரெண்டு குதிரை புளிதி வரக்க பறக்குது அந்த ரெண்டு குதிரையில நீ இப்ப வர்றது எந்த குதிரை என் மருதங்குடி மருதுடைய வணங்கி கொஞ்ச நேரம் நிக்கிது மருதங்குடியில உனக்கு திருக்காமூர்த்தின்னு ஒரு பேரு உனக்கு நிறகுலத்த ஐயனாருன்னு ஒரு பேரு என் மருதங்குடி ஐயனாரு கிளப்பு தரா இருக்கிறா என்னாச்சு ங்களா எ கட் பண்ணுவ எந்த ஒரு ஊதுவத்தி எப்படி பொருது என்னடா சீரட்டு பிடிக்கிறது ஒருத்த அடி வாங்கி சாக போறேன் கத்திந்துவும் நத்திந்துவும் துவும் மாத்தி உனக்கே பிடிக்க போது உன்னை இன்னைக்கு எரிக்க போறேன்

சோட எரியுது பொருதுனா எரிய தெஞ்சையும் பொருதாம வந்தா எரியாம இருந்துக்கிறோம் இது ஊருக்கே தெரியுதாங்க உனக்கு மட்டும் தெரியுதா நான் அமர்த்தோதி மேற்கொண்டு பிடிக்குது மண்ணிய கிண்ணணி கலந்து தொலைஞ்சிட நாசமா போக ஒண்ணு என்ன சொல்லி வந்தேன்

குளக்க விடுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா போடா இங்க அப்படியே அதோ என்னது இந்த குளிருக்கு முதுகு சொன்ன வந்துறது வந்து ஓது லெண்டாகல கிடைக்கல பூட்டி கிடக்கு பூட்டி போட்டா பூட்டி கிடக்காம உனக்கு வாழ்க்கையில உலக சோதனை நடக்கும் சொல்லி வரேன் உண்மையா இருந்தா ஊன்னு சொல்லு சரியா நீங்க சொல்றது போல ஊம்புனு தானே சொல்றேன் நேரம் இல்ல ரொம்ப நேரம் உட்கார்ந்தானா அத எப்படின்றது ஆளு சிரிப்பா வந்து என்ன எத்துக்கு மாதிரி அப்படின்னு ஏழா உன்னோட இதெல்லாம் தெரியுங்களா அடி கால் தூக்க வச்சுட்டா சொல்ல வேண்டியதானே வேணா அவங்க என்ன அதிகமாக நினைக்க போறாங்க காலு தூக்க வச்சுட்டு சொல்ல வேண்டியதானே வீட்டில் ரெண்டு அடுத்தவரும் தெரியல ஆனா சமாளிப்பு சரியான ஆனா சமாளிப்பு என்ன வீட்டுல அடுத்து என்ன சொல்ல வந்த எப்ப யோசிக்க யோசிச்சுக்க நல்லா யோசிச்சுக்க அடுத்து என்ன சொல்றன்னு யோசிச்சு சொல்லு பொறுமசாமி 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 பாலப்பூர் அசுக்கப்பூர் சாமி சாமி பொறுமை

அச்சகம்மா பிறந்து விட்டுட்டாங்க நாத்து நட உழுகிறாரு நம்ம கிழவே உழுகம் போது கட்டி கிளம்புது கிளவி கஞ்சி கொண்டு வரம் போது வரப்புல விழுகிறா ஏ உட்கார் உட்கார் ஏ வே உட்கார்

எல்லாமே தெரியுமே கோவலத்தை அவுத்தான அவுத்தான அப்ப அவன் கோவணத்தை அவுத்து பேச்சியை கட்டிக்கிட்டு கிளம்பிய தூக்க வர்றாங்க மாடு நிக்குது

அப்ப மழை பெய்யுது மழை தண்ணியில ஏத்து மீனு ஏறுதுடா மருந்துதான் குடி இல்லை அதுக்கு தேவனையை ஒருக்கே கூட்டு போகல அடய பக்கத்தில் போட்டு ஏ குண்டா குண்டா இங்க நாயே சோழ அங்க என்னடா உடத்துல என்னடா வச்சுருங்க கிளம்பு போவீங்களா

ஏ இதோட போயிருந்தா நல்லது அவ்வளவு ஊதி தட்டு புரிவாக்குறதுக்கு என்ன பாலுக்கு அழுதவில்லை கிழவையும் கொடுத்து அமர்த்துறாரு பாலுக்கு அழுத கிழமை நான் பால் கொடுத்தாரு ஏய் அவர் கையில வச்சிருந்தாரு அப்புறம் ஆட்டிகிட்டு போய் குடுக்கறாரு பிள்ளையை கிளவிட்ட குடுத்தாரா நான் கூட பிள்ளைக்கு பால் கெளவி குடுத்தாரா ஆனா ஆனா அடுத்த வரி தெரியலனா காலங்கண்டு ரெண்டு வாங்கி வந்து என்ன சந்தையில சந்தையை சொல்லுங்க வாங்கிட்டு வந்து சரின்னு சொல்லணும் மருதமணி அப்புறம் விடற கட்டி துறையில் கட்டும் போது கம்ப புடுங்குது கம்ப புடுங்க நாலு மணிக்கு கண்டு குடிச்சியா காலங்கொண்டா காலங்கொண்டா சாணி ஓடுச்சு ஆச்சரியமா இருக்கு சாணிக்கும் உம் கெலவி சாணிய alli வந்து வாசல் துளிக்கிறா ஆபரஜல்ரா அவளுக்கு எவ்வளவு தூமுர் இருந்தா சாணிய alli வாசல் துளதிடுபா அவட்டே ஏதாவது பீ ஐயோ ஐயா என்னோட કોણ இப்படி ஒரு நடப்பள சொல்லி வர வர அங்க பார்க்க நடக்க முடியாது அண்ணா ನಡೆ நடந்து அந்த புள்ள போறாளா

சுடிதாரை போட்டே உனா வருவா கிரகம் பிடிச்ச வேண்டாம் என்ன வச்சுக்கிட்டு என்ன ப்ரோ என்ன ப்ரோ